Hi friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோன்னா குடைமிளகாய் பிரியாணி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். எத்தனையோ பிரியாணி சாப்பிட்ருப்பீங்க, ஆனால் நீங்கள் இந்த மாதிரி குடைமிளகாய் பிரியாணி சாப்பிட்டீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். குடைமிளகாய் பிரியாணிக்கு தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. நான் வந்து இன்றைக்கி அஞ்சு கிளாஸ் பாசுமதி அரிசியை ஒரு ஆஃப் அன் அவர் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி வடிகட்டி ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் நீள நீளமாக நறுக்கி வச்சுருக்கேன். மூணு தக்காளி பழம் நீள நீளமாக நறுக்கி வச்சுருக்கேன். பட்டை கிராம்பு ஒரு மூணு, அன்னாச்சி பூ, கல்பாசி பூ, சோம்பு கால் டீஸ்பூன், சீரகம் கால் டீஸ்பூன், மல்லித்தூள் ஒன்றரை டீஸ்பூன், ஒரு பச்சை மிளகாவை நான் கீறி ரெண்டாக நறுக்கி வச்சுருக்கேன். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு இது வந்து நம்ம இப்போ அரைச்சி எடுத்துக்கணும். ஆச்சி மசாலா தூள் ஒன்றரை டீஸ்பூன், தனி மிளகாய்த்தூள் ஒன்றரை டீஸ்பூன், தேவையான அளவு புதினா, தேவையான அளவு மல்லித்தழை. நம்ம நெய் பசு நெய் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். நம்ம தேவையான அளவு எடுத்துக்கலாம். பசு நெய், சுத்தமான பசு நெய். நம்ம இதை வச்சு தான் அன்னைக்கு கொடமிளகாய் பிரியாணி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம வந்து இன்றைக்கி குக்கரில் தான் கொடமிளகாய் பிரியாணி செய்ய போகிறோம். வாங்க, நம்ம வந்து குக்கரை அடுப்பில் வச்சாச்சு. இப்போ ஹீட் ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் நெய் ஊற்றிக்கலாம். நமக்கு குக்கர் வந்து ஹீட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம நெய் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். நமக்கு நெய்யும் எண்ணெயும் சேர்த்தாச்சு. நமக்கு எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ வந்து சோம்பு, சீரகம், பட்டை, கிராம்பு, அன்னாச்சிப்பூ, கல்பாசிப்பூ. நான் வந்து இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கிறதுனால தான் உங்களுக்கு இப்படி இருக்குது. எங்கள் வீட்டில் எந்த எண்ணெய்னாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் நெய் சேர்த்துருக்கேன். நம்ம பச்சை மிளகா வச்சுருந்தோம்ல, அதில் ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நம்ம வெங்காயம் வச்சுருந்தாலும் அதை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு, பாதி பச்சை மிளகாய், கொஞ்சமாக வெங்காயம், ஒரு கால் வெங்காயம் போதும். நம்ம இதை பேஸ்ட்டாக இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, நம்ம எப்படி அரைச்சி எடுத்தாச்சு. இஞ்சி பூண்டு இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய், வெங்காயம் கொஞ்சமாக இதெல்லாம் சேர்த்து அரைச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி நீங்கள் குடமிளகா பிரியாணி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். பாருங்கள், நமக்கு வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போமா கொஞ்சமாக இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், நமக்கு வந்து வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், நமக்கு தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இங்கே பாருங்க. இப்போ நம்ம வந்து கேப்சிகத்தை சேர்த்துக்கலாம். கேப்சி கொடமிளகா சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், நமக்கு சூப்பராக கேப்சிகம் வதக்கியாச்சு. இங்கே பாருங்கள், இப்போ நம்ம ஒவ்வொரு மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள், தனி மிளகாய்த்தூள், மல்லித்தூள், ஆச்சி மசாலா தூள், கொஞ்சமாக கரம் மசாலா, இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா தூள் போட்டுக்கோங்க. நான் வீட்டில் அரைச்ச கரம் மசாலா தூள். கொஞ்சமாக புதினா, கொஞ்சமாக மல்லித்தழை, இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க.
கேப்சிகம் வந்து உடலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, கண்ணுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் வாரம் ஒரு முறையாவது வீட்டில் கேப்சிகம் பொரியல், கேப்சிகம் கூட்டு, கேப்சிகம் பிரியாணி இப்படி செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி இந்த கிளாஸுக்கு தான் அரிசி எடுத்திருக்கேன். நான் இந்த கிளாஸ் தண்ணி அளவு சேர்த்துக்கிறேன். ஒன்று, ரெண்டு, மூணு. நான் வந்து பாஸ்மதி அரிசி சேர்த்ததுனால ஆறு கிளாஸ் அரிசிக்கு நான் வந்து ஒம்பது கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து பாஸ்மதி அரிசி வந்து ஒரு கிளாஸுக்கு ஒன்றரை கிளாஸ் தண்ணி தான் சேர்க்கணும் அளவு. அதுவே சாப்பாடு அரிசியாக இருந்தால் ஒரு கிளாஸுக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் அன்றைக்கி வந்து பாஸ்மதி அரிசியில் சேர்த்துருக்கேன். அதனால் ஒரு கிளாஸுக்கு ஒன்றரை கிளாஸ் தண்ணி அளவு நான் கரெக்டாக சேர்த்துட்டேன். பாருங்கள், நம்ம தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ வந்து நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி உப்பு சேர்த்துருந்தோம், அதனால் நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்து உப்பு சேர்த்தாச்சு. இப்போ நம்ம அதில் அரிசி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுரு பாஸ்மதி அரிசி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ அரிசியை நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம அரிசி சேர்த்தாச்சு. ரொம்ப கிளறாதீங்க, அரிசி உடஞ்சிரும். அதனால் அப்படியே வச்சு மூடி வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு விசில் விட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி அதுக்கப்புறம் கொஞ்சம் புதினா தூவிக்கலாம். புதினா கொத்தமல்லி தூவியாச்சு. இப்போ நம்ம இப்போ குக்கரை மூடி வச்சுக்கலாம். ரெண்டு விசில் விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ரெண்டு விசில் வரட்டும். ரெண்டு விசில் விட்டுருச்சு. இப்போ நம்ம வந்து குக்கரை ஆஃப் பண்ணி வாங்க பார்க்கலாம். வாவ், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு சூப்பரான குடமிளகா பிரியாணி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சோறு வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்குது பாருங்கள். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நமக்கு. இங்கே பாருங்கள், சூப்பரான சுவையான குடமிளகா பிரியாணி ரெடி. இங்கே பாருங்க, பத்தே நிமிஷத்தில் நம்ம குடமிளகா பிரியாணி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும். என்னுடைய வீடியோ பார்த்து நீங்கள் வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். பிரியாணி ரெடி. அதுக்கு வந்து நான் சைடிஷ் என்ன வச்சுருக்கேன் பாருங்கள். வெங்காய ரைத்தா, அவிச்ச முட்டை, இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் சாப்பாடு. பாருங்க, நமக்கு சூப்பரான சுவையான குடமிளகா பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.